एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின வெல்லாம். நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். நலம் தரும் சொல்லை நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயண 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 என்னும்.
தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய் ஆரேனதுவே பருகி களிக்கின்றேனே. காரே கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாய் உகந்தடியேனே உகந்தாய் உகந்தடியேனே.
Madhava Mamava Deva Krishna Madhava Mamava Deva Krishna Yadava Krishna Yadukula Krishna. Madhava Mamava Deva Krishna Yadava Krishna Yadukula Krishna. Sadhuja Nadhara Sarvabhauma Sadhuja Nadhara Sarvabhauma Madhava Mamava Deva Madhava Mamava Deva Madhava Mamava Deva Krishna Yadava Krishna Yadukula Krishna. Ambujalochana Kambusubhagriva Ambujalochana Kambusubhagriva Bimbadhara Chandrabimbhanana Kambeya Vasakram Ratrasumaudiga Kambeya Vasakram Ratnasumaudiga Sarada Chandra Janita Madama Sarada Chandra Janita Madama Madhava Mamava Deva Krishna Yadava Krishna Yadukula Krishna.
Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Govinda Hari Govinda Hari Govinda Hari Narayana Govinda Hari Govinda Hari Govinda Hari Narayana Damodara Hari Damodara Hari Damodara Hari Narayana Madhava Shri Hari Madhava Shri Hari Madhava Shri Hari Narayana Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Govinda Hari Damodara Hari Madhava Shri Hari Narayana Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana ಎನು ಮನವೇ ಹರಿನಾರಾಯಣ ಹರಿನಾರಾಯಣ.
இப்போ நம்ம வந்து இந்த க்ஷேத்திரம் வந்து சேவிச்சுட்டு வந்த க்ஷேத்திரம் திருக்கோஷ்டியூர். இந்த திருக்கோஷ்டியூர் அப்படின்ற திருநாமம் இந்த க்ஷேத்திரத்துக்கு ஏன் வந்ததுன்னா, தேவர்கள் எல்லாரும் கோஷ்டி கோஷ்டியா இந்த ஊருக்கு வந்ததுனால திருக்கோஷ்டியூர் அப்படின்ற பேர் வந்தது. இன்னொன்னு, ஹிரண்ய சம்ஹாரத்தை பத்தி பெருமாள் வந்து இங்க பிரம்மா, சிவன், விஷ்ணு மூணு பேரும், நாராயணன் மூணு பேரும் இங்க கோஷ்டியா வந்து எப்படி அந்த சம்ஹாரத்தை பண்ணலான்றது ஆலோசனை பண்ணதுனால திருக்கோஷ்டியூர்ன்ற திருநாமம் வந்தது. அங்க பெருமாளோட பெயர் வந்து உரக மெல்லையான் அப்படின்ற திருநாமத்துல பெருமாள் புஜங்க சயனத்துல நம்மளுக்கு காட்சி தரார். தாயாரோட திருநாமம் வந்து திருமாமகள் தாயார் அஷ்டாங்க விமானம். மூணு இடத்துல நம்ம இந்த அஷ்டாங்க விமானத்தை சேவிக்கலாம். ஒண்ணு இங்க திருக்கோஷ்டியூர்ல, இன்னொன்னு கூடலழகர் பெருமாள் சன்னதியில அஷ்டாங்க விமானம், இன்னொன்னு இடம் காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோவில். இந்த மூணு இடத்துலயும் பெருமாள் நாலு நிலையில நம்மளுக்கு காட்சி தரார். இப்ப இங்க திருக்கோஷ்டியூர்ல நின்ற, இருந்த, கிடந்த, நடந்த நாலு நிலையில நம்மளுக்கு பெருமாள் காட்சி தரார். நேரா நம்ம கீழே சேவிக்கிறது அமர்ந்த திருக்கோலத்துல சேவிப்போம், அதுக்கு மேல நின்ற திருக்கோலத்துல சேவிப்போம், அந்த அஷ்டாங்க விமானத்து மேல ஏறி ஆஹ் கிடந்த திருக்கோலத்தை சேவிப்போம். இன்னொன்னு இந்த ஊருக்கு என்ன விசேஷம்னா, திருக்கோஷ்டியூர் நம்பி இவரோட சொந்த பொற பிறந்த ஊர் இந்த ஊர் தான். அவர் தான் ரா-, சுவாமி ராமானுஜரோட குரு. அவர் என்ன பண்ணுவார்னா திருமந்திரத்தை உபதேசம் பண்ணுவார். அந்த விமானத்துக்கு ஏறுற இடம் இருக்கும், அந்த இடத்துல நரசிம்மன் சன்னதி இருக்கும். நரசிம்மரை சாட்சியா வச்சுட்டு நான் இந்த ம-, திருமந்திரத்தை உமக்கு உபதேசம் பண்றேன், இதை வந்து வெளியில யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ராமானுஜருக்கு திருமந்திரத்தை உபதேசம் பண்ணுவார். ஆனா ராமானுஜர் உலக நன்மைக்காக அந்த அஷ்டாங்க விமானத்து மேல ஏறி இந்த ஊர் மக்கள் அறிய, உலக மக்கள் அறிய அந்த திருமந்திரத்தை ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை எல்லாருக்கும் சொல்லி எல்லா ஜனங்களும் முக்தி பெறணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல அதை அந்த விமானத்து மேல ஏறி நின்னுன்னு தான் சொல்லுவார். இன்னும் வேற என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம திருப்பாற்கடல் நாதனை மேல திரு ஆஹ் பரமபதநாதன் அவ எல்லாரையுமே அந்த மேல இருக்கிற நின்ற அமர்ந்த கிடந்த கோலத்துல சேவிக்கலாம்.
மன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். கமலா சதி முக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேக்ஷணா கமலா சதி முக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேக்ஷணா கமலாசனஹித கருட கமல ஸ்ரீ கமலநாபனே பதகமலமே சரணம். கமலாசனஹித கருட கமல ஸ்ரீ கமலநாபனே பதகமலமே சரணம். ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம்.
பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத் பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவா.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.